KANAVILUM KARPOM viewers அனைவருக்கும் வணக்கம். Welcome back to KANAVILUM KARPOM. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னையிலிருந்து நம்ம திருக்குறள் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன திருக்குறள் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒழுக்கமுடைமை, அதாவது 10th புக்கில் இருக்க குறள் தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கமுடைமை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஒழுக்கமுடைமையில் ஃபஸ்ட்டு குறள் நமக்கும் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒன்று. ஸோ வீடியோஸ்க்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோஸும் விரைவிலே வந்து உங்களுக்கு சேரும். ஓகே, இன்றைக்கி என்னென்னு கேட்டால் திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா அந்த டிசிப்ளின் அப்படிங்கிற ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளோட உயிரை விட அது வந்து சிறப்பானது, அதை வந்து நம்ம காத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான குறள் தான் என்னென்னு பாருங்கள். அதாவது ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, குறளை திரும்பவும் படிக்கிற பாருங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதோட பொருள் என்னன்னு பாருங்க. ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, அதாவது ஒழுக்கம் எல்லாருக்கும், ஓகேங்களா, எல்லாருக்குமே அந்த ஒழுக்கங்கிறது சிறப்பை தருமா. அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக, நம்ம உயிரை விட ஒழுக்கத்தை வந்து என்ன பண்ணணும், மேலானதாக பேணி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, ரொம்ப முக்கியமான குறள். ஸோ நல்லா வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு குறள் படித்தாலே நீங்கள் ஓரளவுக்கு நல்லா நிறைய குறள் வந்து உங்களால் வந்து இது மெமரி பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் எல்லா குறளையும் நீங்கள் படிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதை வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி பாருங்கள். அப்போ தான் அதோட முழு விளக்கமும் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா, ஸோ முழு தன்மையும் உங்களுக்கு வந்து அது பெற்றுத்தரணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து வாழ்க்கையில் எப்போ பயன்படுத்துகிறீங்களோ அப்போ தான் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இந்த குறளை இன்றைக்கி படித்ததோடு மட்டும் இல்லாமல் இன்னையிலிருந்து அந்த வாழ்க்கையில் அதை பயன்படுத்தவும் பழகுங்க. ஸோ ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற குறளோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். ஒழுக்கத்தை வந்து உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் வந்து இந்த குறள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது போல் தினமும் ஒரு குறளும், தினமும் ஒரு கரண்ட் அஃபேர்ஸும், நான் தினமும் ஒரு சப்ஜெக்ட்டோ ஏதோ ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் முறை தற்போது உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் குணா. இது குணாசின் KANAVILUM KARPOM channel. மக்களே, நன்றி.